காதுல கேக்குது பள்ளியில சோட போல போறான் பெருப்ப போற பணம் தான் பெருசு காசுதான் பெருசு அல்லா பெருசு இல்ல கடைதான் நாம் பார்க்கணும் உரிமை அல்லா கூப்பிட்டு வராமல் இருப்பதற்கு உரிமையை நம்மதான் தந்தது யார் சகோதரர்களே இந்த ஜுமாவில் முடிவெடுங்கள் உங்களை நீங்களே ஏமாத்திக் கொள்ளாதீர்கள் ஒரு ரூபா காசு வராத உங்களோட கபருக்கு ஆயிரம் ஏக்கர் காணி இருக்கலாம் ஏழும் என்றால் ஏழும் என்றால் அந்த ஏக்கர்ல ஒரு கா ஏக்கரை கபருக்கு கொண்டு போய் காட்டுங்க நீங்க உண்மையான போலீஸ்வரன் இருந்த உங்களோட மனைவிமாரிடம் நூறு பவுன் தங்கம் இருக்கலாம் ஏழுமாக இருந்தா ஒரு பவுன் தங்கத்தை கபருல இருக்க சொல்லி பாருங்க வராது சகோதரர்களே உலகத்தில் அல்லாவை சந்தோஷப்படுத்துங்கள் அல்லாத கடமைகளை வீணாக்கி விடாதீர்கள் கை நல்லா இருக்குது கால் நல்லா இருக்குது ஜிம் பொடியோட தெரிகிறான் சந்தையா அடிக்குடியா ஊருக்கு நான் முஸ்லீம் சமூகத்தில் நடக்கிற ஆகத்திற்கு அநியாயம் இதெல்லாம் ஐயத்த காலத்தந்தவன் ஆலோக்கியத்தை தந்தவன் இவனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நெத்திய நிலத்துல வச்சு சதிதா செய்ய வக்கில் எங்களை துர்ப்பாக்கியவான் இந்த உலகத்தில் வேற யார் இருக்க முடியும்